எல்லோருக்கும் வணக்கம். யாரோ சொன்ன பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். Don't learn the tricks of a trade but learn the trade. ஒரு தொழில் அதனுடைய ரகசியங்களை மட்டும் கற்றுக்கொள்ளாதே, தொழிலை கற்றுக்கொள் என்கிறார். அதாவது ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதை முழுமையாக கற்றுக்கொள், அரைகுறையாக கற்றுக்கொள்ள வேண்டாம். அதாவது சூட்சுமத்தை கற்றுக்கொள்கிறேன், அதன் தொழிலை கற்றுக்கிறேன், நுணுக்கத்தை கற்றுக்கொள்கிறேன் என்று ஆரம்பிக்க வேண்டாம். அதை ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை தொழிலை முழுமையாக கற்றுக்கொண்டு கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறது இந்த பொன்மொழி. ஏனென்றால் நாம் அதன் நுணுக்கங்களை கற்றுக்கொள்கிறோம், அதன் யுக்தியை கற்றுக்கொள்கிறோம், அதன் ரகசியங்களை கற்றுக்கொள்கிறோம் என்று நினைத்துக்கொண்டு தொழிலை முழுமையாக கற்றுக்கொள்ள விடாமல் விட்டுவிடுவோம். அப்படி இருக்கும் பொழுது நம்ம அந்த தொழிலை நல்ல முறையில் செய்ய முடியாது. எப்பொழுது நாம் தொழிலில் முழு அக்கறை எடுத்து அது ஆனாவிலிருந்து அக்கண்ணா வரைக்கும் முழுமையாக கற்றுக்கொள்கிறோமோ அப்பொழுது அந்த தொழிலை நாம் நல்ல முறையில் செய்ய முடியும். இல்லாவிட்டால் செய்ய முடியாது. குறுக்கு வழியில் கற்றுக்கொள்ள முடியாது. சிலவற்றை மேம்போக்காக பார்த்துவிட்டு, சிலவற்றை திருத்தமாக பார்த்துவிட்டு, நம்மால் எது முடியாதோ அதை மட்டும் படித்துவிட்டு மேம்போக்காக நாம் கற்றுக்கொண்டால் அந்த தொழில் நமக்கு நட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லை, நாம் சரியாக அதை செய்ய முடியாமல் தவறு விடுவோம், திணறுவோம், திக்காடுவோம். ஆனால் ஒரு தொழிலினை முழுமையாக கற்றுக்கொண்டால், முறையாக கற்றுக்கொண்டால் நாம் அதில் தேர்ச்சி பெற்று நல்ல முறையில் அதனை நடத்தி வருவோம். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.